தமிழ் நியூஸ் டுடே சேனல் பார்வையாளர்களுக்கு வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வடலூர் ஜோதி தரிசன நிகழ்வை நேரடியாக இணையதளத்தில் பார்ப்பது எப்படி என்ற தகவலை தான் வந்து நம்ம பார்க்க போறோம். வாங்க நேரடியாக வீடியோக்குள்ள போகலாம். ஸோ இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல வந்து நான் யூடியூப் சேனல் லிங்க்ஸ் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ இந்த சேனல்ஸ்ல வந்து நீங்க ஜோதி தரிசன நிகழ்வை வந்து நேரடியாக வந்து தரிசனம் செய்யலாம். ஜோதி தரிசனத்தை பொறுத்த வரைக்கும் ஆறு வேளைகள்ல வந்து உங்களுக்கு தரிசனம் வந்து நடைபெறும். அந்த தரிசன நிகழ்வை வந்து நீங்க இந்த யூடியூப் சேனல் பக்கம் மூலமா வந்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன் வந்து பாத்தீங்க அப்படின்னா Jothi T V live. So live செக்ஷனை கிளிக் பண்ணிட்டு ஸோ இந்த லிங்கை வந்து கிளிக் பண்ணி நீங்க நேரடியாக தரிசனம் செய்யலாம். அடுத்து வந்து வள்ளலார் தெய்வ நிலையம். ஸோ இதுலயும் வந்து நேரடியாக வந்து டெலிகாஸ்ட் பண்றாங்க. அடுத்து அருள் ஜோதி யூடியூப் சேனல்லையும் வந்து உங்களுக்கு லைவா வந்து டெலிகாஸ்ட் பண்றாங்க. ஸோ இந்த யூடியூப் சேனல் மூலமா வந்து நீங்க நேரடியா வந்து தரிசனம் செய்யலாம். நேரம் பற்றிய தகவலுக்கு வந்து நம்ம ஏற்கனவே வந்து ஒரு வீடியோ ஷேர் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோ லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். ஸோ அந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த தகவல் உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.